ஒரு மனிதன் வந்து மனைவியை விவாகரத்து பண்ணிட்டான், ரஜை தலாக் பண்ணிட்டான். பண்ணின பிறகு 20 வருஷம் கழிச்சு புள்ள பெறான். விவாகரத்து பண்ணியாச்சு, ஆனா எப்ப புள்ள பெறா? விவாகரத்து பண்ணி அந்த இத்தாவுல இருக்கிறா. இந்த இத்தா முடிஞ்சுன்னு வெளியில சொல்லாம என்ன செய்யறான்னு கேட்டா, நான் சுத்தமா தான் இருக்கிறேன். சுத்தமா இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? கரு இருக்குங்கிற மாதிரி அர்த்தம். மாதவிடாய் 3 வந்துருச்சுன்னு சொல்லிட்டான்னா முடிஞ்சு போச்சு கதை. அவ வெளிப்படையா சொல்லாம அவ என்ன செய்யறா? தலாக்கு விட்டவன நம்ம பாட்டுக்கு என்ன செய்வோம், கற்பமா இருக்கும்னு சொல்லிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு 20 வருஷம் கழிச்சு புள்ள பெறான். 20 வருஷம் கழிச்சு புள்ள பெத்தான்னு சொன்னா அவன் புள்ளதான் அது. 20 வருஷம் கழிச்சு ஏன்னு கேட்டா 20 வருஷம் வரைக்கும் ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கலாமா? ஒரு குழந்தை எவ்வளவு நாளைக்கு வரைக்கும் வயிற்றுல இருக்கலாமா? அன்னைக்கு வந்து அவன் விவாகரத்து பண்ணானே அன்னைக்கு உண்டான குழந்தை 20 வருஷம் வரைக்கும் இருக்கலாம். அப்ப ஏன் 10ஆம் மாசம் புள்ள பிறந்தா போய் ஆபரேஷன் பண்ண அவசரப்படுத்துற டாக்டர் 20 வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதானே? அந்த குழந்தை அந்த குறிப்பிட்ட நாள் வந்த பிறகு வழி வரலன்னு சொன்னா செயற்கையா வழியை வர வச்சு அப்படிதான் ஊசி போடுறமே தவிர, இது அந்த ஹனஃபி மதபுக்காரங்க யாராவது 20 வருஷம் டைம் இருக்கு, கொஞ்சம் அவசர பொறுமையா இருங்க, இன்னைக்கு பிராட்டி அடுத்த வருஷம் பெற்றுட்டு போகுது அப்படி யாராவது சொல்லுவீங்களா? 2 வருஷத்துல 20 வருஷமா? 2 வருஷத்துல பெத்தா அவன் புருஷங்காரன் மறுக்காட்டாலும் அவன் தலையில கட்டிடணுமா? 20 வருஷம் கட்டுறதா இருந்தா அவன் சொல்லணுமா என் புள்ளதான்னு சொல்லிட்டா போதுமா? எப்படி அவன் புள்ள? அப்ப என்னவாக இது? ஒருத்தன் விவாகரத்து பண்ணது பொம்பளை என்ன செய்வா? நம்ம வந்து புள்ள உண்டா இருக்குன்னு சொல்லிவிடணும். சொல்லிவிட்டோம்னா இஷ்டத்துக்கு விளையாடலாம். எப்ப புள்ள பெத்தாலும் அந்த புள்ளன்றலாம். எப்ப வேணாலும் புள்ள பெத்துக்கலாம், நம்ம வாட்டி எங்க வேணாலும் போகலாம், எப்ப ஜாலியா இருக்கலாம். குழந்தை உண்டாயிருச்சுன்னு சொன்னா நீங்க தலாக்கு விட்டீங்கல்ல, அதுக்கு முதல் நாள் பண்ணுவோம் ஒன்னா சேர்ந்துருந்தோம்ல, அதுல உண்டானதுதான். எப்படி 5 வருஷம், அது 20 வருஷம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லலாம்னா இது என்னங்கிற இதான் நேர்வழியா? இந்த ஆளுக்கு எழுதின கித்தாப்பை நம்பி நம்ம இபாதத்துகள் தொழுகை நோம்பையில் அமைச்ச உருப்பட இயலுமா? என்ன நம்ம என்னத்தை கேட்டுக்கிட்டு இருக்கோம்? நீங்க இவங்க என்ன கேட்டுருக்காங்க விளங்குறா உங்களுக்கு? நம்ம என்ன கேட்கிறோம்? இது என்னங்கிற அதை என்ன சொல்லி கேட்டுருக்காங்க? அக்கல்லுஹா சித்தத்து அஷ்ஹுரின் இஜ்மான். கற்பத்தினுடைய குறைந்தபட்ச காலம் 6 மாசம். குறைஞ்சது ஒரு கற்பம் ஒரு குழந்தை இருக்கிறது 6 மாசத்துல குழந்தை இருக்குமா? இப்ப யஸ்புத்து நசபு வலதி முஅத்தத்தி ரஜை, ரஜை தலாக் திரும்ப அழைத்துக் கொள்ளத்தக்க ஒரு தலாக் விடுறான்ல, அவள் பெறக்கூடிய பிள்ளையினுடைய நசபு நிரூபணமாகும். நசபுன்னா இவனுக்கு தான் பிறந்துச்சு இந்த குழந்தை என்பது நிரூபணமாகும். அந்த மாதவிடாய் வராதவளாய் இருந்தால் உளவுபில் அசுகுரி இயாசியா, அவ வந்து ஆயிஷா, அதாவது மாதவிடாய் நின்றவளா இருந்தா மாச கணக்குல, மாதவிடாய் வர்றவளா இருந்தா மாதவிடாய் கணக்குல வச்சுக்கணும். அப்படி சொல்லிட்டு ஒயின் வலதத்தில் அக்சரமின் சனத்தைனி, 2 வருஷத்துக்கு மேல புள்ள பெத்தாலும் சரிதான், உளவுலி இசிரீன சனா 20 வருஷம் ஆனாலும் சரி, அது 20 வருஷம் லிமிட் கிடையாதுங்க. இப்ப அக்சர அதுக்கு மேல இருக்கலாம்.
அதாவது தலாக்கு சொன்ன பிறகு 30 வருஷம் கழிச்சு புள்ள பெத்தா கூட அவன் புள்ளதான் அது. 20 வருஷம் கழிச்சு எப்ப ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, அவ வந்து மாலம் துகிர்ர பி முலையில் இத்தா, எனக்கு இத்தா முடிஞ்சிருச்சு அவ சொல்லாம இருக்கணும். அவ மட்டும் சேஃப்டியா நினைச்சுக்கிறேன்னு, எனக்கு வந்து தலாக்கு விட்டவுடனே எனக்கு மாதவிடாய் நின்றுச்சு, மாதவிடாய் நின்றா எப்ப முடியும் இத்தா, புள்ள பெற வரைக்கும் நீடிக்கும். கற்பம் ஆயிடுறான்னு சொல்லிட்டோம்னு சொன்னா புள்ள பெற வரைக்கும் இத்தாவுல நீடிக்கும். அதனால அவ என்ன சொல்லிருந்தோம், விவாகரத்து பண்ண உடனே நான் வந்து கன்சீவா இருக்கேன்னு சொல்லிக்கிற வேண்டிய சும்மா கன்சீவா இல்லாட்டாலும் அப்ப என்ன பண்ணலாம், நம்ம இந்த வார்த்தையை சொல்லிவிட்டோம், எங்க வேணாலும் போகலாம், யார்ட்டையாவது போய் நம்ம புள்ள உண்டாயிருச்சுன்னு சொன்னா அது 10 வருஷம் கழிச்சாலும் சரி 20 வருஷம் கழிச்சாலும் சரி அவன் புள்ளன்னு தலையில கட்டி போடலாம் என்கிற மாதிரி இதான் ஆய்வா? இவர்கள் தான் அறிவாளிகளா? இவங்க சொன்னதை வந்து கேட்டு நம்ம நடந்தால் நேர்வழிக்கு வர முடியுமா? இது என்ன செஞ்சு கொண்டிருந்திருக்கிறார்கள்? அவ்வளவு கேவலமான முறையில சட்டத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. இது அசிங்கமா தெரியுதா? இது வாழ்க்கையில கடைபிடிக்க இயலுமா? இதை ஒரு சட்டமா நம்ம அமுல்படுத்தினா சமூகம் என்ன ஆகுறது? எல்லா விதமான ஒழுக்கக்கேடும் வந்துருமா இல்லையா? இவங்க வந்து இதுல வந்து ஷாபி மதம், இது ஹனபிக்கு தான் 20 வருஷ கற்பம்லாம். ஷாபிக்காரங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாங்க, டூ மச் ஓவரா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா அவங்க 4 வருஷம் ஆக்கிட்டாங்க. கற்பம் எவ்வளவு இந்த மாதிரி எல்லாம் பண்றதா இருந்தா 4 வருஷத்துக்கு வரைக்கும் அவனுடைய புள்ளன்னு ஒத்துக்கிறலாம். அவங்க என்ன செய்யறாங்க, அக்சர் முத்தத்தில் ஹம்லி அர்பௌசினீன், கற்பத்தினுடைய குறைந்தபட்ச காலம் என்பது அதிகபட்ச காலம் என்பது 4 வருஷம். ஒரு குழந்தை கற்பத்துல 4 வருஷம் இருக்குமா? இருக்கு, சாத்தியம் இருக்கா? சயின்ஸ்ல இருக்குதா? நடைமுறையில இருக்குதா? கேட்டா எங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருந்தாரு, அவர் 4 வருஷம் கழிச்சு பிள்ளை பார்த்தாருன்னு ஒரு கதை எழுதி வச்சுக்கிறாங்க. இதான் ஆதாரமா அதுல கொடுக்கறாங்களே தவிர 4 வருஷம் ஒரு குழந்தை இருக்குமா? இருந்தா அம்மா செத்து போயிருவா, 4 வருஷமா இருக்க முடியாது. அப்ப அக்சர் முத்தத்தில் ஹம்லி, குழந்தைங்கிற வளர்ந்துகிட்டே வரணும். 4 வருஷம் கழிச்சா வயிறு வீங்கி செத்து போயிடும், வெடிச்சு போயிடும். அந்த அளவுக்கு வளர்ந்துச்சுன்னு சொன்னா குழந்தைகிட்ட என்ன செஞ்சிடறேன், அது வளரவும் செய்யாது. ஒன்னு அது செத்துரு, இல்ல இவ செத்துருவா, இல்ல அடுத்து தான் இருக்கணும். அப்ப 4 வருஷமா கொலவு அபானஹா பி ஹுலைன், குலா பண்ணி ரத்து பண்ணி விவாகரத்து பண்றான், 3 தலாக்கு சொல்லி பண்றான், அவ பசகு மூலமா பண்றான், அவள் ஆணின், இதெல்லாம் விவாகரத்து ஒரு முறை இப்படி பண்றான். ஆனா உலம் என்பில் ஹம்ல, அந்த கற்பத்தை வந்து அவன் மறுக்காம இருந்தானே ஆனால் வலதத்தில் அர்பை சினின், 4 வருஷத்தில் அவள் பெற்றெடுத்தாலேயானால் பகல்ல அதை விட குறைந்த காலத்தில் பெற்றெடுத்தாலேயானால் மின் வக்தில் பிராக், ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்களே, பிரிஞ்ச டேட்ல இருந்து 4 வருஷத்திலேயோ அல்ல 3 வருஷத்திலேயோ 3 வருஷத்தில் பெற்றெடுத்தாலேயானால் லஹிக்கல் வலது பிஸ்ஸௌஜி, அந்த புள்ளைய அந்த புருஷன் தலையில் கட்டப்படும். அந்த புள்ள புருஷனோட என்ன செஞ்சிரேன், சேர்த்துற வேண்டியதுதான், வாரிசு சொத்தெல்லாம் வந்துரும் என்று ஹாக்கள் அத்தல கூஹு, இப்படித்தான் பொத்தாம் பொதுவாக சொல்லி இருக்கிறார்கள். சாபி மதவுடைய அத்தார்த்தியான ரவுலாங்கிற கிதாபில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதுல முக்கியமான என்னன்னு கேட்டா யானத்து தாலிபின் இதை எழுதி இப்படி சொல்றாரு, பி தலீலில் இஸ்திக்ரா, 4 வருஷம் நாங்க சும்மா கண்ண மூடிக்கலாம் சொல்லல, பயங்கர ஆராய்ச்சி பண்ணி இஸ்திக்ரான நடத்து நன்கு ஆய்ந்துதான் இதை சொல்லி இருக்கிறோம். அப்ப பயங்கர ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ணிருக்கிறாங்களா, 4 வருஷம் ஒரு குழந்தை கர்ப்பத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், கிழக்க 12,000 மைலுக்கு அப்பால உள்ள இதெல்லாம் எங்க கொண்டு விடு? தலாக்கு வெளிநாட்டுல இருக்கிற கணவர்மார்கள்லாம் இருக்கும்போது 4 வருஷம் கழிச்சு வரும் புள்ள பத்து நாடு வைங்க, ஒன்னும் கேள்வியே கேட்க இயலாது. ஷாஃபினா 4 வருஷம் கேட்கல, ஹனபினா 20 வருஷம் கேட்க இயலாது. அது உன் பிள்ளை தான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு பிள்ளைக்கு மட்டும், அடுத்த பிள்ளைக்கு சொல்ல முடியாது. ஒரு புள்ள வரைக்கும் என்ன செய்யலாம், அந்த மாதிரி சேஃப்டி பண்ணி கொள்ள முடியும். அப்ப இந்த மாதிரி சொல்வதுதான் மார்க்கமா? அது அறிவு விஞ்ஞானத்திலேயாவது இருக்குதா, நடைமுறையிலாவது இருக்குதா? ஒரு கொஞ்சமாவது கூறு சிந்திச்சு பார்த்தா கூட இதை ரைட்டு நேரம் ஒத்துக்குருவாங்களா? இது என்ன விளைவை ஏற்படுத்தும்? இதுதான் ஆராய்ச்சி. இதை உட்கார்ந்து மெனக்கெட்டு பண்ணணுமா? இதுக்கு பண்ண நேரத்தை உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறாங்க, இது பயங்கரமான சட்டம் எழுதி வச்சிருக்காங்க. அப்ப இந்த சட்ட நூல்களை படித்து பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து எல்லாமே வந்து கூறுகட்டத்தனமாக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்.